சுதந்திரத்திற்கு பிறகு மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், ராஜாஜி மற்றும் அம்பேத்கர் உள்ளிட்ட பெரும்பாலான தேசிய தலைவர்கள் ஆங்கிலத்தை கைவிட்டு இந்தியர்களை ஒன்றிணைக்கும் நிலத்தின் மொழியான ஹிந்தியை அதிகாரப்பூர்வ மொழியாக மாற்ற ஒருமனதாக விரும்பினர். இந்திய அரசியலமைப்பின் முதன்மை சிற்பியான அம்பேத்கர் hindi தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். மொழி அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைக்கும் யோசனையை விரும்பவில்லை. ஏனெனில் எதிர்காலத்தில் அரசியல் கட்சிகள் ஆங்கிலத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் அஞ்சினார். ஆனால் ராஜாஜி மற்றும் கிருஷ்ணமாச்சாரி ஆங்கிலத்தை முற்றிலுமாக நிராகரித்து ஹிந்தியை மட்டுமே அதிகாரப்பூர்வ மொழியாக மாற்றும் யோசனையை ஏற்கவில்லை. இதைத் தொடர்ந்து இந்த விஷயம் முன்ஷி ஐயங்கார் தலைமையிலான குழுவிடம் பாரப்படுத்தப்பட்டது. அவர்கள் ஆங்கிலத்தை கூட்டு அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்க அனுமதிக்க பதினைந்து ஆண்டுகள் அவகாசம் அளித்தனர். பின்னர் hindi பேசாத மாநிலங்கள் ஹிந்தியில் தேர்ச்சி பெற ஹிந்தியை அதிகாரப்பூர்வ மொழியாக மாற்றினர்.